தீபாவளி பட்டாசு வந்துட்டு ஆஸ் பர் கோர்ட் ஆர்டர்ஸ் ஆன்லைனில் விற்கக்கூடாது. நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரி வித் விற்றாங்கன்னா யாராச்சும் அதை வந்துட்டு குறைந்த விலையில நிறைய பட்டாசு கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு மோசடி. ஸோ அதை வந்துட்டு பொதுமக்கள் தவிர்க்கணும். நம்ம சைபர் பேட்ரோலிங் டீம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டோ இல்லை சோஷியல் மீடியா ஹேண்டிலில் வந்துட்டு இந்த மாதிரி யாராச்சும் அட்வர்டைஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அகேன்ஸ்டாக ஆக்ஷன் எடுப்போம்.
இந்த பகுதி நேர வேலை, வீட்டில் சும்மா இருக்கலாம், அந்த நேரத்தில் வந்து ஏதோ ஒரு மெசேஜ் வருது, அந்த மெசேஜை கிளிக் பண்ணும்போது அந்த மோசடி பண்ணுறவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, அவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
இப்போது பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி வந்துட்டு வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் இல்லைன்னா வந்துட்டு வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இவங்க வந்து வீட்டில் இருக்க மாதிரி பணம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் தேடும் போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி job clicking job, review job அந்த மாதிரி ஒரு ஜாப் மாதிரி கொடுக்குறாங்க. முதல்ல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மாதிரி ஸ்கேம்ஸ்டர்ஸே பே பண்ணுவாங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், அவங்க வந்து நீங்கள் இவ்வளோ நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னா இவ்வளோ அமௌண்ட் முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலீடு செய்ய சொல்லி அவங்க முதலீடு செஞ்ச பிறகு அதுலேருந்து இவங்க காசை வந்துட்டு ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. மேலும் மேலும் அது உள்ளே போயிட்டே இருக்கும். மேலும் மேலும் இது வா நம்ம போட்ட காசை எடுத்துடலாம் எடுத்துடலான்ற ஒரு நம்பிக்கையில் நிறைய இடத்துல கடன் வாங்கி அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு உள்ள ரொம்ப டீப்பாக போயிருப்பாங்க. பார்ட் டைம் ஜாப் ஸ்கேம் வந்துட்டு மக்கள் அலர்ட்டாக இருக்கணும். நீங்கள் வேலை செய்கிறதுக்கு நீங்கள் முதலீடு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெவ்யூ பண்ணுறதுக்கு வந்துட்டு இல்லைன்னா நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கோ அந்த மாதிரி காசு லட்சத்தில் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பணம் வந்து ஈஸி மணின்றது கிடையவே கிடையாது எங்கேயும். அந்த ஆசை பேராசைக்கு வந்துட்டு நம்ம துணை போகும்போது தான் இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம ஏமாந்துடுறது.
அது எதாவது நம்ம இதில் கம்ப்ளைண்ட் ஆகுதோ ஒன் நைன் த்ரீ.
பாலியல் ரீதியாக இப்போது நான் கன்சென்சுவல் இன்டிமேட் இமேஜரி அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்ம என்சிஐஐ டாட் ஓஆர்ஜி அந்த மாதிரி வெப்சைட்ஸ் இருக்குது. அங்கே போயிட்டு பொதுமக்கள் ரிப்போர்ட் பண்ணலாம். அதில் பேஸ்ட் ஆன் ஹேஷிங் வந்து அக்ராஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் அதில் வந்துட்டு ரிமூவ் ஆயிரும். ஸோ மக்கள் வந்துட்டு அந்த மாதிரி நான் கன்சென்சுவல் இன்டிமேட் இமேஜரி வர மாதிரி கொஞ்சம் பதறாமல் நிதானமாக போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க. அண்ட் என்சிஐஐ டாட் ஓஆர்ஜியில் போயிட்டு அவங்க அந்த கண்டென்ட்டை வந்துட்டு ஃப்ளாக் பண்ணிங்கன்னா அக்ராஸ் பிளாட்ஃபார்ம்ஸில் அது ரிமூவ் ஆகும்.
சில்லற இல்ல போங்கடி.